ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன லஞ்சுன்னா அம்மா செஞ்ச ஸ்பெஷல் கருவாடு தொக்கு, வஞ்சிர மீன் கருவாடு தொக்கு. அதே வஞ்சிர மீன் கருவாடு தொக்கு தான் இதுதான். வஞ்சிர மீன் கருவாடு தொக்கு. இது எப்படி செஞ்சாங்கன்னு அம்மா உங்களுக்கு ஒரு வீடியோ பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ உங்களுக்கு நான் அதை சேர்த்து அப்லோட் பண்ணுறேன், ஓகேவா? இது என்னென்னா அந்த கடாயில் வஞ்சிர மீன் கருவாடு தொக்கோட கடாயில் கலர்ன சாதம். பொதுவாக எனக்கு கலர்ன சாதம் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அம்மாட்ட கேட்டேன், செஞ்சு கொடுத்தாங்க. வஞ்சிர மீன் கருவாடு தொக்கு காம்பினேஷன் சாம்பார், மிளகா கிள்ளி சாம்பார் அது ஏதோ சொன்னாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் பிடிக்கல, அதனால் கொஞ்சமாக அது மட்டும் வாங்கிக்கினேன். ஆனால் வஞ்சிர மீன் கருவாடு இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு அம்மா ஒரு வீடியோ ரெடி பண்ணியிருக்காங்க. அம்மா வீடியோ எடுத்திருக்காங்க. அது உங்களுக்கு இந்த வீடியோ இது பண்ணுறேன், கனெக்ட் பண்ணுறேன், ஓகேவா? வாங்க சாப்பிட்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வஞ்சிர மீன் கருவாடு தொக்கு சாப்பாடு கலரி வச்சுருக்கேன், சாப்பிட போகிறேன். இதை எப்படி செஞ்சாங்கன்றதை வீடியோவில் பாருங்கள், ஓகே?
வஞ்சிர கருவாடு 200 கிராம். அதை வந்து நல்லா நார்மல் தண்ணி, நான் சாதா தண்ணியில் நல்லா ரெண்டு வாட்டி கழுவிட்டு சுத்தண்ணில் போய் ஊற வைங்க. ஊற வச்சுட்டு தக்காளி வந்து ஒரு 3, வெங்காயம் ஒரு 5, பச்சை மிளகாய் ஒரு 2, கொஞ்சோண்டு ஒரு 4-5 பல்லு பூண்டு, பெரிய பூண்டு இருந்தால் 4 பல்லு பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இதை பொடியாக நறுக்கின்னு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி சீரகம் கடுகு போட்டு நல்லா பொரியிட்டோன்னு வெங்காயத்தை போட்டு தக்காளி போட்டு நல்லா செவுக்க வதக்கணும். செவுக்க வதக்கிட்டு இந்த கருவாடை வந்து தூளாக இஞ்சி பண்ணி போட்டுட்டு நல்லா வதக்கி எவ்வளோ செவுக்குதோ செவுக்கணும். மஞ்சாத்தூள், மிளகாத்தூள், உப்பு போடக்கூடாது. இதில் நல்லா வதக்கிட்டு நல்லா செவுக்க வச்சு நல்லா கிரேவியாக நல்லா வதக்கணும். கொஞ்சம் நேரம் எடுக்கும். ஆனால் நல்லா வதக்கிட்டு இறக்கிட்டோமா கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு வதக்கிடணும், இறக்கிடணும். அதுதான் சாம்பார் சாதத்துக்கும் மிளகா கிள்ளி சாம்பார் ரசம் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகே.
இந்த கருவாடு தொக்கை வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத லைக் கொடுங்க, மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே,
சூப்பராக இருக்குது. செம்ம. எப்படி இருக்குது தெரியுமா? வேறு எதுவுமே தேவையில்ல, இதே போதும், அப்படி இருக்குது. கருவாடு வேறு நான் ஆர்டர் பண்ணி வாங்கினது, உங்கள் மீனவன் அங்கே வாங்கினது. சூப்பராக இருக்குது. அந்த கருவாடு சூப்பராக இருக்குது. இந்த வீடியோவில் லிங்க் நான் வைக்கிறேன். இந்த வீடியோவில் லிங்க் வைக்கிறேன். என்ன ஒரு அது உங்கள் மீனவன் அந்த வீடியோ லிங்க் இதில் வைக்கிறேன். வீடியோவில் பாருங்கள். ஓகேவா? சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மா எப்படி செஞ்சாங்கன்றதை வீடியோவில் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நான் 2 வாய் சாப்பிட்டு வந்துடுறேன்.
முட்டை. சொன்னல, நம்ம கருவாடுல சாப்பாடு சாப்பிட்டோம்னா மற்ற எல்லா சைட் டிஷ்ஷும் அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் ஆகிடும். முட்டையோட அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் தான். வெறும் சாப்பாடே நல்லா இருக்கும். ஓகேவா? உங்களுக்காக பெரிய பைட், அவ்வளோதான். பெரிய பைட். யார் யாருக்கு கலர்ன சாதம் பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோவை எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.